இப்போ சில தினங்களுக்கு முன்பு போத்தீஸ் நிறுவனம் கேரளாவில் மிகப்பெரிய அவருடைய ஒரு கிளைகளை திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுது. அப்போ அங்கே கூடிய முதலமைச்சர் அவர் அழைச்சி பேசுகிறாரு, பினராயி விஜயன். ஒன்றும் இல்லை, நீங்கள் தொழிலை நடத்துங்க, நல்லபடியாக இருங்க. எண்பத்தைந்து சதவீதம் கேரள மண்ணில் இருக்கக்கூடிய கேரளத்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து விட்டு மீதி நீங்கள் அப்புறம் எது வேணாலும் பண்ணிக்கோங்க. ஒரே கண்டிஷனை தான் போட்டாங்க. அவர் முதலமைச்சரா Stalin முதலமைச்சரா சொல்லுங்க? கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவரை, நீங்கள் முதலமைச்சரா சொல்லுங்க? பேர் தான் முதலமைச்சர்னா எதுக்கு அந்த பேர் சொல்லுங்க? கேரளாவிலையும் முதலமைச்சர் இந்தியாவுக்குள்ளே தான் இருக்கிறார். என் மாநிலம், என் மக்கள், என்னுடைய மண்ணை சேர்ந்தவர்கள், என் மொழியை சேர்ந்தவர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு. போத்தீஸ் நிர்வாகத்தை நல்லபடியாக வச்சுக்கோங்க, நல்லபடியாக பழைச்சிக்கங்க, நல்லபடியாக நிர்வாகம் நடத்திக்குங்க. எண்பத்தஞ்சு சதவீதம் கேரள மண்ணில் பிறந்து வளர்ந்தவர்களை அந்த மொழியினருக்கு வேலை வாய்ப்பு, அவ்வளோதான். உங்களுக்கு துணிச்சல் இருக்குதா? முதலமைச்சர் Stalin துணிச்சல் இருக்குதா? மோடியை எதிர்க்கிறேன், மோடியை எதிர்க்கிறேன் எதிருங்கிறதுல இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. காட்டுப்பள்ளியில் இந்த நிர்வாகம் திமுக அரசு எக்ஸ்போஸ் பண்ணதில்ல. காட்டு காட்டுப்பள்ளியில் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்களில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்ற விஷயமே இப்போ தான் வருது வெளியில். ஒரு ஊழியர் இறந்து விட்டார், அது பிறகு தனியாக பேசுவார், நியாயமான விஷயம். அந்த ஊழியர் இறந்துட்டார், அவர் யாருன்னு எங்களுக்கு ஒன்றும் காட்டலை, அந்த பிரேதத்தை கூட எங்களுக்கு காட்டலைன்னு சக ஊழியரெல்லாம், அந்த வட மாநில ஊழியர்கள்லாம் அவன் இன பற்று அடிப்படையில் ஒன்றாக சேர்ந்திருக்கிறான், ஒன்றாக சேர்ந்திருக்கிறான். நல்லா கவனிங்க, கேட்குறான். அப்படியே அலை மாதிரி திரண்டு வந்து போலீஸ் மேலே கல்வீச்சு நடக்குது. இந்த ஃபோர் டுவெண்ட்டி சேனல்லாம் அதை அதை விட்டுட்டு செங்கோட்டையன் கட்சியை கலைத்து விடுவாரா? அதிமுக உடஞ்சி விடுமா? அதிமுக தான் அது அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி தானே எடப்பாடி நிற்கிறாரு. திரும்ப இன்னும் செங்கோட்டையன் ஏற்கனவே ops வந்து ஒரு பெரிய ஆளாக வந்து போச்சு, sasikala வந்து போச்சு, தினகரன் வந்து போனார். செங்கோட்டையன் இப்போ தொடங்கி இருக்கிறார். அஞ்சாம் தேதி நான் மனம் வர அஞ்சாம் தேதி அடுத்த மாதம் நான் மனம் திறந்து பேச போகிறேன் கட்சி அலுவலகத்தில். இந்த வார்த்தை தான் சொன்னார். எல்லாரும் ஒன்றா இருந்தால் நல்லா இருக்கும், என் கண்ணு முன்னாடி இந்த கட்சி அழ அழியதை பார்க்கக்கூடாது, நம்மளாம் ஒன்றா சேர்ந்துருக்கணும்னு சொல்கிறாரு. யார் சொல்லி சொல்கிறாருன்னு தெரியல. டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்காரு. இதுக்கு கட்சி உடைந்துருமா அதுவா? இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு அந்த கட்சியில். அது ஓயாத அலைகள் மாதிரி அது. அதையும் தாண்டி தானே அந்த கட்சி நிற்கிது. ஆனால் இந்த திமுக அரசுடைய பொய்முகம் கிழிஞ்சி தொங்கிடும். ஒரு குறிப்பிட்ட நிர்வாகத்தில் மட்டுமே ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் நின்று நடத்துகிறான், வார் நடத்துகிறான். போலீஸுக்கும் அவங்களுக்கும் கல்வீச்சு சரிசமமாக நடக்குது. வெக்கமாக இல்லை உங்களுக்கு? இதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடாது, இதெல்லாம் வெளியில் வந்துடக்கூடாதுன்னு உடனே உத்தரவு, உடனே அழுத்தம் விட்டுட்டு செங்கோட்டையன் விஷயத்தை எடுத்து பேசிட்டு இருக்கிறீங்க.